வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பார்க்க போறது நம்ம வீட்டிலேயே எளிதா வளர்க்கக்கூடிய மருந்து குணம் நிறைந்த ஒரு செடி. அதுதான் சுண்டக்காய் செடி. இது சாம்பாரிலும் வறுவலிலும் மருந்தாகவும் பயன்படும் அற்புதமான செடி. சுண்டக்காய் செடியை மண்வளம் நிறைந்த மண்ணிலேயே நன்றாக வளர்க்கலாம். அதிக தண்ணீர் தேவையில்லை. வாரத்தில் இரண்டு மூன்று முறை தண்ணீர் ஊற்றினாலே போதும். வெயில் அதிகம் கிடைக்கும் இடத்தில் வைத்தால் நன்றாக காய்க்கும். தொட்டியில் கூட எளிதா வளர்க்கலாம். அதனால வீட்டு மாடித்தோட்டத்திற்கும் ஏற்ற செடி. செடியை விதையிலிருந்தும் வளர்க்கலாம். காய்களை உலர வைத்து விதை எடுத்து விதைத்தாலும் வளரும். இன்னொரு வழி, ஸ்டெம் கட்டிங் வைத்து நட்டு வளர்க்கலாம். சுண்டக்காயில் இரும்பு, கால்சியம், நார்ச்சத்து, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறது. அதனால ஜீரணத்திற்கு நல்லது. இரத்த சோகை, அனேமியா பிரச்சனை கலை குறைக்க உதவுகிறது. எலும்பு வலிமையையும் அதிகரிக்கிறது. ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி உயர்த்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. இரத்தத்தை சுத்தம் செய்யும். காய்ச்சல், இருமல் வந்தாலும் பச்சை சுண்டக்காய் சாப்பிட சொல்லப்பட்டிருக்கிறது. வயிற்றுப்போக்கு, அஜீரணம், குடல்வலி ஆகியவற்றுக்கு சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தினார்கள். இன்னும் முக்கியமானது கசப்பான சுவைதான் உடலுக்கு மருந்து மாதிரி வேலை செய்கிறது. சுண்டக்காயை சாம்பாரிலும் கறியிலும் சேர்த்து சாப்பிடலாம். சுண்டக்காய் வத்தல் என்ற பெயரில் உலர்த்தி நீண்ட நாளும் வைத்துக் கொள்ளலாம். சுண்டக்காய் செடியில் சில சமயம் பூச்சி தாக்கம் வரும். அதற்கு ஆர்கானிக் பாஸ்பரஸ் ஸ்ப்ரே, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், பூண்டு பேஸ்ட் நீரில் கரைத்து கொடுத்தால் பூச்சி குறையும். காய்களை பறித்த பிறகு செடியின் கிளைகளை உடைத்துவிட வேண்டும். இதன் மூலம் புதிய கிளைகள் உருவாகி அதிக காய்களை கொடுக்கும் மற்றும் செடி அடர்த்தியாக வளரும். சுண்டக்காய் பற்றி குறிப்புகள் இருக்கிறது. பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் இது முக்கிய பங்கு வகித்தது. நம் முன்னோர்கள் வீட்டுக்கு அருகே எப்போதும் சுண்டக்காய் செடியை வளர்த்திருப்பார்கள். வீட்டுக்கு அருகே ஒரு சுண்டக்காய் செடி இருந்தாலே மருந்து கடை போல் இருக்கும் என்று பழமொழியும் உண்டு. அப்படின்னா நண்பர்களே, வீட்டிலேயே எளிதா வளர்க்கக்கூடிய சுண்டக்காய் செடி நமக்கு சுவையான உணவும் மருந்து குணமும் உடையது. இப்படி இன்னும் நிறைய இயற்கை வளங்கள் பற்றி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீட்டு செடி வளர்ப்பு சந்திப்போம்.